மாதத்தின் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நீங்க யங் ஏஜ்ல இருக்கும்போது உங்களோட சேமிப்பை நீங்க ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து நீங்க எல்ஐசியில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா லைஃப் லாங் உங்களோட ஆஃப்டர் அந்த சிக்ஸ்டீன்த் இயர்ல இருந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து கேரண்டீடா ஒரு பென்ஷன் வரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒன் பர்சன்டேஜ் பர்சன் தான் வந்து பாத்தீங்கன்னா கோடீஸ்வரராக இருக்காங்க. ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி லைஃப்பை ஓட்டிட்டு இருக்காங்க. நைன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இறந்தே போயிடுறாங்க. இருபத்தி மூணு பர்சன்டேஜ் உள்ள பீப்புள்ஸ் என்ன பண்றாங்கன்னா செக்யூரிட்டி இல்லை அந்த அந்த அறுபது வயசுக்கு மேல என்ன வேலை அவங்களால செய்ய முடியுமோ அதை செஞ்சு அவங்களோட லைஃப்பை ஓட்டிட்டு இருக்காங்க. அறுபது பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதியோர் இல்லத்தையோ இல்லை அவங்க மகளையோ மகனையோ சார்ந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா யங் ஏஜ்ல ப்ராப்பரா ஒரு ஓல்டு ஏஜுக்கான பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வந்து இந்த கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு நம்ம வேலைக்கு போறோம், நம்ம வந்து வேலையில இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிலேட்டிவ்வுடைய ஃபங்க்ஷன் வரலாம், இல்லை என்ன வேணா வரலாம், ஓகேங்களா? அப்போ வந்து அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டே போயிடுவோம். ஆனால் ஆஃப்டர் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஏஜ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாளுமே நமக்கு ஞாயிற்றுக்கிழமையா தான் இருக்கும். ஏன்னா எல்லா நாளும் நம்ம வீட்டில் தான் இருப்போம். மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் நம்மளால வந்து ஃப்ரீயா இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளால ஃப்ரீயா இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வெளியில போறோம்னா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஆயிரம் ரூபாய் செலவாகுது, ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது, மூணாயிரம் ரூபாய் செலவாகுது, அதுக்கு மேலேயே செலவாகுது. இது வந்து நம்ம வயசான காலத்துல நம்ம இப்பவே நம்ம ப்ராப்பரா பிளான் பண்ணலன்னா அப்ப வந்து ரொம்ப சிரமப்படக்கூடிய நேரமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பசங்க வந்து நம்மளை பார்த்துப்பாங்க, ஆனா அவங்களோட சர்வைவலுக்கே அவங்களால பாத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நம்மளை எப்படி டேக் கேர் பண்ணுவாங்க? அது இது இப்படி நீங்க ஏன் இப்படி நினைக்கலாமே நீங்க? ஏன்னா இப்பவே நீங்க எங்க ஏஜ்ல உங்களோட ஓல்ட் ஏஜுக்கான பிளானை நீங்க இப்பவே ப்ராப்பரா பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஒரு உங்களுடைய ஆஃப்டர் அறு ஒரு அறுபது வயசுக்கு மேல ஒரு இன்கம் வருதுன்னா உங்களோட சர்வைவலுக்காக மட்டும் நான் சொல்லலை, உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களோட பேர பிள்ளைகளுக்கோ அவங்க கேட்டதை நீங்க வாங்கி கொடுக்கும்போது அதுல இருக்க சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம என்னதான் சம்பாரிச்சு மாசம் மாசம் சம்பளம் வாங்கும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட நம்மளோட அறுபது வயசுக்கு மேல நமக்கு வரக்கூடிய அந்த பென்ஷன் அமௌண்ட் தான் நமக்கு அந்த அந்த விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைவேட்டா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் கவர்மெண்ட் கம்பெனியா இருந்தாலும் சரி, பிரைவேட் கம்பெனியா இருந்தாலும் சரி, பென்ஷன் கிடையாது. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்ஐசில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபது வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸை வந்து டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. அவங்களோட இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் தான் அவங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய காலங்கள். அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு ப கல்யாணம் ஆகலாம், பசங்க பிறக்கலாம், பசங்களோட செலவு, மேரேஜ், அதை வந்து சம்பாதிக்கிற பைசா வச்சே பண்ணிடலாம். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க?
அது ஒரு விஷயம். அது வந்து பெரிய ஒரு கொடுமை. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் நம்ம எடுத்து வைக்கலன்னா ஒரு பெரிய கொடுமையாக இருக்கும். இது இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற பர்சன் வந்து இறந்து போயிட்டாங்கன்னா இருக்கிறதுல அதை அதை விட பெரிய கொடுமை வேற ஒன்றுமே கிடையாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி பாலிசி எடுங்க, அந்த ஏஜில் பாலிசி எடுங்க நம்ம சொல்கிறது. ஏன்னா இதுக்காகவே எல்ஐசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் லான்ச் பண்ணியிருக்காங்க. லைஃப் டைம் டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டீடாக கிடைக்கக்கூடிய பிளான் இது. ஜீவன் உற்சவம் சொல்லுவாங்க. இந்த பிளானை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட பேர் பாக்கியலட்சுமி, எல்ஐசி இன்சூரன்ஸ் அட்வைசர். என்னோட contact number eight double six double seven eight three six one nine. Thank you.